குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான். அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
Ma'am,
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering.
வெள்ளத்தப்போ தமிழக மக்கள் ஆளுங்கட்சி தமிழக அரசு மீது மிகுந்த கோபத்தில் இருந்ததை பார்க்க முடிந்தது. இது வந்து நாலாவட்டத்திலேயே அந்த மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மேற்கொள்ளாதான் காரணம்னு சொல்லிட்டு அங்க மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. உங்களுக்கு கிடைத்த தகவல் இல்லைன்னா, அது மட்டும் இல்லாம இந்த இதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்துறீங்களா? ரெண்டாவது கொஸ்டின் வந்து, மேற்கொண்டு அடுத்த கட்டமாக அடுத்த வருடமும் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் மக்களை காப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாக நீங்க வலியுறுத்துறீங்கன்னு சொல்லுங்க.
நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல் பதில் கொடுக்குறாங்க. தமிழக அரசு இந்த எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ், வெதர் ஈவெண்ட்ஸ், மழை 2015 பார்த்தோம், இப்போ திருப்பி பார்க்கிறோம். அது சென்னை மாத்திரம் தானா இல்ல தென் மாவட்டங்களும் தானா? இதெல்லாம் கூட எல்லா சயின்டிபிக் டேட்டாவும் அவைலபிளா இருக்கு. அதுக்கேற்ப அந்த பேசின், சென்னை பேசின் கோசம் நம்ம கொடுத்த பணமும் இருக்கு அவங்க கிட்ட. அதானே இந்த 4000 கோடி. இதெல்லாம் சரியான விதத்துல சரியான சமயத்துக்குள்ள உபயோகப்படுத்தி இருந்தா இந்த நிலைமை வராது. அத பத்தி சரியான விவரம் கூட கொடுக்கறது இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. 4000 கோடி, அதுல நான் இப்பவே உங்களை கேட்கிறேன், 92% செலவாயிடுச்சுன்னு சொன்ன அமைச்சரே, மழை வந்த பிறகு 42% தான் செலவாயிருக்குன்னு சொன்னா எதை நம்புறது மக்கள்? நீங்க 92% செலவழிச்ச பிறகு கூட இப்படி ஆயிருந்தா சொல்லிருக்கலாம், இல்லைங்க எங்களால கூட எதிர்பார்க்க முடியல, 4000 கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். நீங்க செலவே பண்ணல, 42 இப்ப நீங்க கரெக்ட் பண்றீங்க. அது அந்த 42 நிஜம்தானா? கேள்வி கேட்கணுமா இருக்கு.
அதனால பேசன், சென்னை பேசன் டெவலப்மெண்ட்க்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன். உங்க கேள்வி, முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
மேடம், மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க. இதுல வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் குறை சொல்லலைங்க. நாங்க குறையே சொல்லல. நாங்க பண்ற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நாங்க குறையே சொல்லல. நாங்க பண்றத பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சமயத்துல பண்றத பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், நீங்களே சொன்னீங்க, ஒரு ஆண்டுல பெய்யற மழை ஒரு நாள்ல பெஞ்சது அப்படின்னு. ஸோ அதோட தீவிரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதை தேசிய பேரிடரா அறிவிக்கணுன்ற கோரிக்கை உங்களுக்கு இருக்கு. அறிவிக்கப்படுமா? அதற்கு ஏதாவது கிரைட்டீரியா இருக்கா?
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படிப்பட்டது இல்ல, உத்தராகண்ட்ல நடந்ததுதான் அப்படி அப்படின்னு நாங்க சொல்ல. There is never an announcement. Please correct me if I am wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க. அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state as a national disaster.
இல்ல, இதுக்கு முன்பு அது மாதிரி அறிவிச்சது இல்லையா இதுக்கு முன்பு?
இல்ல. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him?
Never.
Never. அதனால ஆனா ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட் ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும்? பெஸ்ட், ஒரேடியா என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவுல அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க. வெள்ளமா அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க, would you want to explain that you've given guidelines for the states to announce any disaster that they think they want to announce? Do you want to explain that?
Yeah. Jindal ji.
Yeah, hello. So we have issued guidelines which governs the State Disaster Response Fund, National Disaster Response Fund, right? So these are based on the recommendation of the successive finance commissions. So after the 15th Finance Commission, we have revised the guideline and issued in the year 2022 itself. So under the guidelines, there are 12 notified disasters which are eligible for relief assistance under the SDRF as well as the additional assistance from NDRF. These are cyclone, drought, earthquake, fire, flood, tsunami, hailstorm, landslide, avalanche, cloudburst, pest attack, frost and cold wave. In addition to that, state government has the flexibility of using 10% of their annual allocation for declaring any state local level disaster. So this flexibility with the state government.
விளக்கமா இருக்குங்களா?
டிசாஸ்டர்னு ஸ்டேட்ல அனௌன்ஸ் பண்ணோம்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம். அது பினான்ஸ் கமிஷன் மூலமா வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி கைட்லைன்ஸும் கொடுக்கறாங்க. நீங்க எதையெல்லாம் டிசாஸ்டர் அப்படின்னு ஸ்டேட் லெவல்ல சொல்ல முடியும். அவர் லிஸ்ட் படிச்சார் உங்களுக்கு. அந்த எர்த்குவேக்கோ இல்ல வெள்ளமோ அதிகமா மழையோ இல்ல பயிர் நாசனமோ அப்படின்னு வரிசையா 12 ஐட்டம் அவர் படிச்சுட்டார். அத நீங்க உங்க ஸ்டேட்ல வேணா பினான்ஸ் கமிஷனும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்குன்றதுனால அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுல இருந்து 10% வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்திருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர் ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்ல. இப்ப வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
தமிழ்நாடு அமைச்சர் இந்த udhayanidhi stalin சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை தான் இல்ல நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, you just,
அதனால இதுல 1 minute.
Ma'am,
yeah.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்கிறோம். இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
ma'am,
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். மக்கள் அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது central government டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸா பணத்தை 12ஆம் தேதி டிசம்பருக்குள்ள 900 ரூபாய் கொடுத்து 900 கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்க அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன்.
நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்க அடுத்த தடவை நீங்க அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசினாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்லயே கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவாங்க. உங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
Ma'am, Harish Nair from Times Now. This Chief Minister mk. Stalin had blamed the IMD. He had said that IMD warning was a bit late, rainfall was higher than forecast. So, your reaction?
No, I've reacted to that. I will repeat it for you because I said that in Tamil. Now I'll say it in English. Even on the 12th, first of all, about that center, it's a state-of-the-art meteorological center located in Chennai. It has 3 Dopplers with which they detect weather forecasts they do are based on that. And the forecasts are normally done on a dynamic way every 5 days in advance, meaning every day there's some forecast. But it warns you for something which will happen 5 days in advance. So for this event of the 4 districts in South, the alert was given even on the 12th. So either the officials have not briefed the Honorable Chief Minister properly, saying we did receive it on the 12th, but we didn't act on it, or they probably are saying differently, I don't know. But there is data recorded that information was given even on the 12th.
Yeah, the last question. Please go ahead. 11.
Oh, just one more minute, if that will help you.
Yes.
இது உங்களுக்கும் உதவுங்க. 12th December, IMD issued heavy to very heavy rain, 64 mm and greater than 124 mm in 24 hours for 16th to 16th December. On the 12th, they tell you heavy to very heavy about 16th December all over South Tamil Nadu. And a daily press bulletin was also shared with all the stakeholders. That's one thing. Second, then it was continued on a 5 days warning, and that was issued on 13th and 14th also of December 2023. It was further upgraded on 15th December to orange color.
Orange color warning with heavy rainfall forecast in the bulletin which was issued for the period 16 to 18. So you had it on the 12th, you had it on the 13th, you had it again on the 15th, you had it again on the 16th. Repeated warning. Okay? The same forecast continued in the bulletin which was issued on the 16th December as well about orange color warning.
Yeah, please go ahead.
Hi, ma'am. Kriti from Informist Media. So you mentioned that additional fund requests have come.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.